ஜிங்கு.
பாவம், இது மீண்டும் தாண்டவமாட ஆரம்பித்து விட்டது. மானிடர்கள் அச்சம் கொண்டனர். அநியாயங்கள் அதிகரித்தது. அனைவரையும் துக்கத்தில் ஆழ்த்தியது. அனைத்து பாவங்களையும் அநியாயங்களையும் அழிக்க வருபவன் யார்? காத்திருந்து பாருங்கள்.
ராஜா இல்லை ராணியும் இல்லை, ராஜா இல்லை ராணியும் இல்லை, இருந்தும் அதிசய கதை இது. பாவம் உலகில் வளர்ந்து விட்டால் அழித்திட வருவான் ஜூனியர் ஜி. மழலை புயலை பார்த்ததும் பாவிகள் பயந்தோடிடும் கதை இது. ரட்சகனாக அவதரித்தானே அதிசய பிறவி ஜூனியர் ஜி.
போன எபிசோடில் நீங்கள் கண்டது.
ஜூனியர் ஜி, இந்த 50 லட்சத்தை என்கிட்ட கொடுங்களேன். முடியாது.
என் பொண்ணு பாத்தீங்கல்ல, ஜூனியர் ஜி எல்லாரோட மனசுலயும் இருந்துட்டு இருக்காரு.
உடனே ஜூனியர் ஜியிடமிருந்து அந்த கிரகத்துண்டு வேண்டும்.
நான் என்னோட சம்மோகனா சக்தியால ஜனங்களை ஹிப்னோடைஸ் பண்ணி அவங்களை என் சம்மோகனா சக்தியால கட்டிட்டா ஜூனியர் ஜியை பத்தின விவரம் எனக்கு கிடைச்சிடும். எஸ். எக்ஸ்கியூஸ் மீ, அது
போங்க, எங்களுக்கு எந்த ஹீரோயின் தேவையில்லை, போங்க இங்க இருந்து.
ப்ளீஸ், நான் அதுக்காக வரல. எனக்கு ஜூனியர் ஜியோட அட்ரஸ் தர முடியுமா நீங்க?
பாருங்க மேடம், கொஞ்சம் விலையை நின்னு பேசுங்க. எங்களுக்கு ஜூனியர் ஜியை பத்தி எதுவும் தெரியாது. நீங்க வேற யார்கிட்டயாவது போய் கேளுங்க. எங்க இருந்து போங்க, ப்ளீஸ் போங்க.
ஓ நோ, அப்படி சொல்லாதீங்க. எனக்கு ஜூனியர் ஜியோட ரொம்ப இம்பார்ட்டன்ட் வேலை இருக்கு. எனக்கு உதவி செய்யுங்களேன் ப்ளீஸ். நான் உங்களை என்னைக்குமே மறக்க மாட்டேன்.
ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? நாங்க ரொம்ப டென்ஷன்ல இருக்கிறோம். எங்களை விட்டுருங்க ப்ளீஸ், இங்கிருந்து போயிடுங்க.
நாம அந்த பிலிம்க்கு ஃபைனான்ஸ் பண்ணி நம்ம பிச்சைக்காரன் ஆயிட்டோம். ஆனா இந்த மேடம் என்னடானா பெவிகால் போல ஒட்டி வந்து விலாசம் கேக்குறாங்க. ப்ளீஸ் போங்களே.
நீ என்ன ஃபெவிகால்னு சொன்னியா? நீ வாழ்க்கை பூரா உன் பிச்சைக்காரனா இருப்ப.
இந்தா.
அட அட, பிச்சைக்காரனா? கடவுள் பேரை சொல்லி தர்மம் பண்ணுங்கய்யா, ஒரு ரூபா கொடுங்கய்யா.
நீ பிச்சைக்காரனா?
எனக்கு தர்மம் பண்ணுங்கய்யா, தர்மம் பண்ணுங்கய்யா, கடவுள் பேரை சொல்லி. அம்மா பசிக்குதே, தாயே பசிக்குதே, தர்மம் பண்ணுங்க, பசிக்குதே, தர்மம் பண்ணுங்கய்யா, ஒரு ரூபா கொடுங்கய்யா, தர்மம் பண்ணுங்கய்யா, ஐயா, தர்மம் பண்ணுங்கய்யா.
என்கிட்ட அந்த சம்மோகனா சக்தி இருக்கிற வரை நீங்க இப்படிதான் பிச்சை எடுத்துக்கிட்டே இருக்கணும். வாழ்க்கை பூரா பிச்சை எடுத்துக்கிட்டே இருப்பீங்க, பைத்தியக்கார மாதிரி திருவீங்க. எஸ் யா. என்னைக்கு ஜூனியர் ஜி மம்தா தேவியோட குழந்தைய காப்பாத்தினானோ அன்னிலேருந்து ஜூனியர் ஜியை புகழ்ந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாமா, இப்பெல்லாம் குழந்தைங்க சூப்பர்மேன் ட்ரெஸ்ஸ போட்டுக்காம ஜூனியர் ஜி ட்ரெஸ்ஸ போட்டுக்கிறாங்க.
அப்படியா?
ஆமா, எங்க அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க ஜூனியர் ஜி Dress மார்க்கெட்ல அதிகமா விக்குதுன்னு. நானும் எங்க மம்மிய எனக்காக ஒரு ஜூனியர் ஜி Dress வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். கண்டிப்பா வாங்கிட்டு வருவாங்க.
நீ ஜூனியர் ஜி ட்ரெஸ் போட்டுப்பியா மாண்டி?
ஹா, போட்டுப்பேன். நீ எதுக்கு கவலைப்படுற?
உன் சைஸ் ட்ரெஸ் கிடைக்கும்னு எனக்கு தோணல. அப்படியே கிடைச்சாலும் ஜூனியர் ஜில பூசணிக்கா தெரியுமா? பூசணிக்கா.
கேலியா பண்ற? உன்ன உன்ன
கௌரவ், கௌரவ் காப்பாத்து கௌரவ், கௌரவ்,
ஏ மாண்டி, மாண்டி,
என்ன செய்யறேன் பாரு.
கௌரவ்
உன்னை வண்டி
மாண்டி அவளை விடு.
பாரு, கௌரவ், கௌரவ்
மாண்டி, மாண்டி, ஏ மாண்டி,
உன்னை விட மாட்டேன் நான்.
காப்பாத்து கௌரவ்,
மாண்டி அவளை விடு.
உன்னை அடிக்கிறேன்
மாண்டி, நீ அவளை விடு.
கௌரவ் காப்பாத்து கௌரவ்.
மாண்டி, மாண்டி, இவ்ளோ சின்ன விஷயத்துக்கு போய் நீ ஏன் கோவப்படுற மாண்டி?
பாரு. என்ன அவ பூசணிக்கான்னு சொல்றா. அவளை யாரும் ஒண்ணும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. என்ன புரிய வைக்கிறீங்களே?
ஏன்பா மாண்டி, நீ என்னோட நல்ல ஃப்ரெண்ட் இல்ல, நான் சொல்றத கேப்ப இல்ல? மாண்டி, ஜூனியர் ஜி ட்ரெஸ்ஸ போட்டுக்கிறதுனால ஜூனியர் ஜியா ஆக முடியுமா?
அதுதானே நானும் சொல்றேன்.
மாண்டி, ஜூனியர் ஜி ட்ரெஸ் போட்டுக்கிறதால என்ன பிரயோஜனம்? ஜூனியர் ஜியா இருக்கணும்னா நம்ம மனசுல திடம் வேணும்.
ஆமா கரெக்ட். ஆனா கௌரவ், இந்த சக்தி அவருக்கு எங்கேருந்து கிடைச்சிருக்கும்?
யாருக்கு தெரியும்? எனக்கு தோணுது ஜூனியர் ஜி கடவுளோட ஒரு முக்கியமான அவதாரம். என் மம்மி சொல்லுவாங்க, கெட்டவங்களை அழிக்கிறதுக்காக கடவுள் நமக்கு ஒரு முக்கியமான ஆளை உதவி செய்ய அனுப்பினாருன்னு. ஆனா இப்படியும் இருக்கலாமே. ஜூனியர் ஜி என்னையும் ஒன்னையும் போல சாதாரண மனுஷனா இருக்கலாம்.
அட, அப்போ என்ன மாதிரி இருக்கலாம் இல்ல?
யாரு யாரு யாரு? என்ன விடு, என்ன விட்டுடு, விடு என்ன. யாரு நீ? ஏய், ஏன் பிடிச்சிருக்க? விடு, விடு.
கால் கலந்தர், என் எஜமானரே, என் சுவாமியே, என் தெய்வமே, ஜூனியர் ஜி மாட்டிக்கிட்டான். ஜூனியர் ஜி மாட்டிக்கிட்டான். ஜூனியர் ஜி மாட்டிக்கிட்டான்.
ஜூனியர் ஜி மாட்டிக்கிட்டானா? ஜூனியர் ஜியை பிடிச்சிட்டாங்க, ஜூனியர் ஜியை பிடிச்சிட்டாங்க. இப்பவே இந்த செய்தியை உடனே கிரேட் பிமாஞ்சு கிட்ட சொல்லணும். Great Pimanchu, great Pimanchu, great Pimanchu, great Pimanchu, great Pimanchu, great Pimanchu, great Pimanchu,
சொல், என்ன விஷயம்? கால் கலந்தார்.
great Pimanchu, எங்க ஆளுங்க ஜூனியர் ஜியை பிடிச்சிட்டாங்க. ஜூனியர் ஜி பிடிபட்டுட்டான்.
என்ன, ஜூனியர் ஜி பிடிபட்டு விட்டானா? லிண்டா, கேட்டாயா? கேட்டாயா? ஜூனியர் ஜி பிடிபட்டு விட்டான். ஜூனியர் ஜி, நீ மாட்டிக்கொண்டாய். எப்படியோ ஜூனியர் ஜி நமது வலையில் சிக்கிவிட்டான், சிக்கிவிட்டான். ஏ கால கலந்தார், இனி என்னால் பொறுத்துக் கொள்ள முடியாது. உடனே என் முன் நிறுத்து.
அப்படியே செய்கிற கிரேட் பிமாச்சு.
ஜிங்காரா. லிண்டா, ஹிமான்சு மகிழ்ச்சி அடைந்தார்.
கிரேட் பிமாச்சு வாழ்க! கிரேட் பிமாச்சு வாழ்க!
ஜிங்காரா.
பாருங்க கிரேட் பிமாச்சு, பாருங்க, கால் கலந்தர் இன்னைக்கு வெற்றி அடைஞ்சிட்டான். இந்தாங்க உங்க ஜூனியர் ஜி.
பார் லிண்டா, பார் கோகா, எல்லோரும் பாருங்கள். என் முன் விழுந்து கிடக்கின்றான். என்னை எவ்வளவோ கஷ்டப்படுத்தி இருக்கிறான், மிகவும் வேதனையை கொடுத்திருக்கிறான். இந்த சைத்தானை ஆட்டி படைத்தான். ஜூனியர் ஜி, நீ இன்று என் பிடியில் இருக்கின்றாய், எங்கள் வலையில் சிக்கிவிட்டாய். <laughs> கால் கலந்தர், இவன் கையில் ஒரு மோதிரம் உள்ளது, அதில் கிரகத்துண்டு இருக்கிறது. என்னிடம் கொடு. நெல் கால் கலந்தர், இந்த சுபமான காரியத்தை நானே ஆரம்பித்து வைக்கிறேன், என் கையால் செய்கிறேன். இது என்ன கால் கலந்தர்? இதில் யார் ஜூனியர் ஜி?
இதெல்லாம் என்ன கிரேட் ஃபிமான்சு? முதலில் ஒரு ஜூனியர் ஜி இங்கே விழுந்து கிடந்தான். இப்பொழுது பார்த்தால் 3 ஜூனியர் ஜி இருக்கிறார்கள். இது எப்படி இருக்க முடியும்?
கிரேட் பிமாச்சு, இப்ப நாலாவது ஜூனியர் ஜியும் காலடியில விழுந்து கிடக்குறான். ஏன் பிடிக்க முடியலன்னு இப்பதான் எனக்கு புரியுது. ஏன்னா ஜூனியர் ஜி ஒருத்தன் இல்ல, நிறைய பேர் இருக்காங்க. இப்போ என்னடானா எல்லாருமே உங்க காலடியில விழுந்து கிடக்குறாங்க. கிரேட் பிமாச்சு வாழ்க, கிரேட் பிமாச்சு வாழ்க, கிரேட் பிமாச்சு வாழ்க.
Shut up Goga.
இதெல்லாம் என்ன கிரேட் ஃபிமான்சு? ஒரே சமயத்தில் 4 ஜூனியர் ஜியா? ஜூனியர் ஜி என்றால் ஒருவன் தான் இருக்க வேண்டும். உண்மையான ஜூனியர் ஜி யார் என்றால் அவன் கையில் இருக்கும் மோதிரத்தில் நமக்கு தேவையான கிரகத்துண்டு இருக்கும்.
ஆம் லிண்டா, ஆம் லிண்டா, நீ கூறுவது உண்மைதான். ஏய் கோகா, சொல்வதை கேள். இவர்களிடம் யாரிடம் உண்மையான மோதிரம் உள்ளது என்று பார். சீக்கிரம்.
இது என்ன? ஜிங்காரா!
பாருங்க பாருங்க, கிரேட் பிமாச்சோ, இவங்க யாருக்கிட்டே அந்த கிரகத்தோட மோதிரம் இல்லைங்களே.
ஜிங்காரா!
சிங்காரா,
கால் கலந்தர், இதெல்லாம் என்ன? என்ன? எங்கு போய்விட்டது சக்திகள்? இதுதான் உனது சக்தியின் பலமா? விடமாட்டேன். முட்டாள், நீ ஒரு முட்டாள். முட்டாளே, என்ன செய்தாய்? எங்கே அந்த ஜூனியர் ஜி? அவன் எங்கே? நான் மிகவும் கோபமாக உள்ளேன். நான் மிகவும் கோபமாக உள்ளேன். அதன் விளைவு தெரியுமா?
என்ன மன்னிச்சிடுங்க கிரேட் பிமாச்சு, என்ன மன்னிச்சிடுங்க. இதெல்லாம் என்ன எப்படி நடக்குதுன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. மன்னிச்சிடுங்க, தயவு காட்டுங்க கிரேட் பிமாச்சு, தயவு காட்டுங்க.
கால் கலந்தர், உன்னை பிறகு கவனித்துக் கொள்கிறேன். கவனித்துக் கொள்கிறேன். முதலில் எனது குரு ஜிங்காராவிடம் பேச வேண்டும். ஜிங்காரா!
என்னன்னே புரியலையே. ஜூனியர் ஜியோட அட்ரஸை ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க? என்ன புரியல? நான் இந்த ரூபத்துல இருக்கிறதுனால எல்லாரும் என்ன பைத்தியம்னு நினைக்கிறாங்களா? சரி, இப்படி செஞ்சா நான் இப்போ ஒரு அழகான சின்ன பொண்ணோட ரூபமா மாறிட்டேன்.
மழலை புயலை பார்த்ததும் பாவிகள் பயந்தோடிடும் கதை இது. ரட்சகனாக அவதரித்தானே அதிசய பிறவி ஜூனியர் ஜி.